வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் கேது இணைவு. அந்த சுக்கிரன் கேது இணைவில் அந்த கேது தன் மூணாம் பார்வையாக சனி பகவானை பார்த்தாலோ குரு பகவானை பார்த்தாலோ அவங்களுடைய ஒரு ஒவ்வொரு முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே நல்ல ஒரு கஷ்டமான முயற்சிகளிலே வரும். படிப்பாக இருந்தாலும் சரி, விட்டு விட்டு படிப்பாங்க. ஒரு பத்தாவது வரைக்கும் ஒரு நல்ல படிப்பாக இருந்ததுன்னா பதினொன்றாவது பன்னெண்டாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு படிக்கிற மாதிரி வரும். காலேஜ் படிப்பு அதே மாதிரி வரும். ஆனால் படிச்சிருவாங்க, ஒரு சிலர் படிச்சிருவாங்க. குருவுடைய வலிமையை பொறுத்தும் குரு பார்க்கும் இடத்துடைய வலிமையை பொறுத்தும் அவங்களுடைய மேல் படிப்பு காரியங்கள் உயர்நிலையக்க இருக்கும். ஆனால் இந்த சந்திரன் கேது சுக்கிரன் இந்த ஒரு அமைப்பு பாக்கியஸ்தானமாக வரும் பொழுது அவர்களுக்கு குழந்தை கருத்த சிதைவு இருக்கு. ஒரு கருச்சிதைவு கண்டிப்பாக இருக்கு. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தால் ஒரு வாரிசுடைய இழப்பு இருக்கு. இந்த வாரிசு இழப்பு உறுதியாகிறது அந்த இடத்துல. அப்போ அதுக்குண்டான அமைப்பில் வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையான அமைப்பில் இருந்துக்கணும். வணக்கம், வாழ்க வளமுடன்.